ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Anideepshi lifestyle. இன்றைக்கி நான்வெஜ்ஜில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி பண்ணலாம். சிம்பிளான மெத்தடில் ஆட்டு ஈரல் ஃப்ரை பண்ண போகிறோம். அதே டைம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஆட்டு ஈரல் வந்து அடிக்கடி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுமே இருக்காது. ஒரு வேளைக்கு ஆட்டு ஈரல் சாப்பிட்டா ஒரு நாளைக்கு தேவையான சத்து எல்லாமே அதிலிருந்து பெற முடியுமா? அது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான விஷயம், இது இரும்புச்சத்து குறைபாடை வந்து போக்கும், ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கும். ஸோ அதனால ரத்த சோகை இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்கள் எடுத்துக்கலாம். ரத்தம் நல்லாவே ஊறும். அது மட்டும் இல்லை, இது வெயிட் கெயினுக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் வந்து கொழுப்பு சத்து வந்து அதிகம். இதில் விட்டமின் ஏ வந்து அதிகமாக இருக்கிறனால கண் பார்வைக்கு ரொம்பவுமே நல்லது. விட்டமின் பி வந்து இதில் நிறையா இருக்குது. மன அழுத்தம், மனசோர்வு அந்த மாதிரி பிரச்சனையும் நீக்கும். இதை வந்து ஒரு லிமிட்டாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த ஆட்டு ஈரலில் எப்படி வறுவல் பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு ஆட்டு ஈரல் வாங்கி கொஞ்சம் மீடியமான அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு டபுள் டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். இதில் மிளகோட காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அரைக்க போகிறோம். நல்லா பவுடர் மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பவுடர் வந்து நைஸாக இருக்கணும். அடுத்து கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டுக்கு வந்த உடனே தாளிப்புக்கு கால் துண்டு அளவுக்கு பட்டை, மூணு கிராம்பு, பத்து போல் சோம்பு. நம்ம ஏற்கனவே மிளகு சீரகம் அரைக்கிறப்ப கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம். இது ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு போட்டாலே போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாச்சு. இதுலேயே பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம். இந்த வெங்காயம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கி வர்றதுக்காக லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்தை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிருச்சு அப்படின்னா நல்லா சுருண்டுரும். நல்லா சுருள சுருள வதக்கி அதோட கலர் கூட லைட்டாக சேஞ்ச் ஆயிரும். இதில் பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி பழம், தக்காளி வந்து கொஞ்சம் சின்ன தக்காளியாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த தக்காளி வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வதங்கி வந்திருக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ அளவுக்கு ஆட்டு ஈரலை இதில் போட்டுடலாம். இப்போ ஈரலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டாலே போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டு கலந்து விட போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதோட காரம் வந்து குறைவாக இருந்தாலே போதும். பெப்பர் காரம் வந்து அதிகமாக இருந்தால் தான் இந்த ஈரலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
கலந்து விட்ட பிறகு இந்த ஈரல் வேகிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஆனால் ஈரல்லேருந்து எவ்வளோ நீர் விட்டு வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த தண்ணியே போதும். இந்த ஈரல் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. ஜஸ்ட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு வேக விட போகிறோம். இது வேகட்டும். இடையில அப்பப்போ மூடியை திறந்து ஒரு தடவை கலந்து விட்டு திரும்ப மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து பாத்திரத்தில் அடிப்பிடிக்காமல் ஒட்டாமல் இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்க்குறோம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பட் அந்த தண்ணி வந்து இன்னும் வத்தலை. ஈரலுமே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சாதான் சாஃப்டாக வெந்து வரும். இப்போ வந்து ஒரு முக்கால் பாகம் தான் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச மிளகு சீரக சோம்பு பொடி இருக்குல்ல, அதில் இருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கலந்து விட போகிறேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட போகிறோம். அவ்வளோதான், ஈரல் வந்து நல்லா வெந்து ஃப்ரை ஆகி ட்ரை ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே அடுப்புலேருந்து இறக்கி சர்வ் பண்ணி சாப்பிட விருப்பம் இருந்தால் சாப்பிட்டுக்கோங்க. ஃபைனல் டச்சிங்காக இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கால் கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சாலே போதும். இது நல்லா ட்ரை ஆகி இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பக்குவமாக கிடைக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் ஃபைனல் டச்சிங்காக கொத்தமல்லி தலையை வந்து மேலாப்பில் தூவி கலந்து விட்டு சுட சுட சாதத்தோடு வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆட்டு ஈரல் வாங்கி ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.